வணக்கம். திருவண்ணாமலை திமுக நிகழ்ச்சிக்கு சாப்பாட்டிற்கு மட்டும் udhayanidhi Stalin செய்த செலவு எவ்வளவு தெரியுமா? மிரண்டு போன எதிர்க்கட்சிகள், மிரட்டலான மெனுக்கள். அப்படி திருவண்ணாமலையில் இன்று நடைபெற்ற திமுக இளைஞரணி மண்டல மாநாட்டிற்கு மட்டும் உதயநிதி அவர்கள் என்னென்ன ஏற்பாடுகள் செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
திமுக தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுகவின் இளைஞரணி நிர்வாகிகளுக்கான சந்திப்புகள் மண்டலந்தோறும் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் 29 திமுக மாவட்டங்களைச் சேர்ந்த 1,30,000 இளைஞரணி நிர்வாகிகள் பங்கேற்கும் வடக்கு மண்டல மாநாடு திருவண்ணாமலையில் இன்று நடைபெற்று வருகிறது.
அந்த இந்த
இந்த மாநாட்டில் பங்கேற்கும் திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன.
அதாவது
அதாவது குடிநீர், கழிப்பறை வசதிகள், மருத்துவ சிகிச்சை மையங்கள், நொறுக்கு தீனிகள் என அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
குறிப்பாக
குறிப்பாக 1000த்திற்கும் மேற்பட்ட மொபைல் கழிப்பறைகளும் அமைக்கப்பட்டிருந்தன.
மேலும்
மேலும் 5000 லிட்டர் குடிநீர் வசதிகள், 200க்கும் மேற்பட்ட மருத்துவர்களின் முகாம்கள், இரவு உணவுக்கான சூடான பிரியாணி ஆகியவை வழங்கப்பட்டது.
முக்கியமாக
முக்கியமாக ஒவ்வொருவருக்கும் தனித்தனி டப்பாக்களில் பிரியாணி வழங்கப்பட்டது.
அதாவது
அதாவது இரவு உணவை தயார் செய்ய திருச்சி KMS Hakeem biryani நிறுவனம் மற்றும் சேலம் நிறுவனத்திடம் திமுக சார்பில் ஆர்டர் கொடுக்கப்பட்டது.
அதாவது
அதாவது கடந்த முறை சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டில் பிரியாணி நன்றாகவும் சுவையாகவும் இருந்ததால் இந்த முறையும் பிரியாணி செய்வதற்கான ஆர்டர் திருச்சி ஹக்கீம் பிரியாணி மற்றும் சேலம் நிறுவனங்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஆர்டர் கொடுத்துள்ளார்.
இந்த அதன்படி
அதன்படி ஹக்கீம் பிரியாணி நிர்வாகம் சார்பில் 40,000 பேருக்கு 6,000 கிலோ அரிசியும் 9,000 கிலோ மட்டனும் போடப்பட்டுள்ளது.
அதே
அதேபோல் சேலம் பிரியாணி தயாரிப்பாளர்கள் 10,000 பேருக்கு 1,800 கிலோ மட்டன், 1,600 கிலோ சீரக சம்பா அரிசி போட்டு பிரியாணி தயாரித்தனர்.
இதற்காக
இதற்காக 10க்கும் மேற்பட்ட இடங்களிலிருந்து சுமார் 2000 ஆடுகள் வாங்கப்பட்டன.
பேக்கிங்
பேக்கிங்குக்கு 400 முதல் 500 பேர் வரை பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
ஒரு
திமுக தொண்டருக்கு 1 கிலோ பிரியாணி, 150 கிராம் மட்டன் வழங்குவதற்கான பேக்கிங் செய்யப்பட்டது.
பேக்கிங்
பேக்கிங் செய்யப்பட்ட பிரியாணி டப்பாக்கள் அனைத்தும் இளைஞரணி நிர்வாகிகளின் வாகனங்களில் பகுதியாக கொண்டு போய் வைக்கப்பட்டன. அது மட்டுமல்லாது சிற்றுண்டி, ஸ்நாக்ஸ் பாக்கெட்டில் முந்திரி, ஆரஞ்சு ஜூஸ், பிஸ்கட், கடலை பர்ஃபி, மிக்சர், காரப்பொரி ஆகியவையும் தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டன.
அது திமுக
திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமான உதயநிதி அவர்கள் செய்த இந்த ஏற்பாட்டால் தொண்டர்கள் நெகிழ்ந்து போயினர்.
பொதுவாகவே
பொதுவாகவே திமுக சார்பில் நடத்தப்படும் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ள வரும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தடபுடலான விருந்துகள் ஏற்பாடு செய்யப்படுவது வழக்கம்.
கலந்து
அந்த வகையில் இன்றைய தினம் திருவண்ணாமலையில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சாப்பாட்டிற்கு மட்டும் சுமார் 2 கோடி ரூபாய் வரை செலவு செய்திருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது.
அந்த வகையில் அந்த
வகையில் இன்றைய தினம் திருவண்ணாமலையில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கான உணவு சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
எப்போதும்
எப்போதும் திமுக சார்பில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகளுக்கும் மாநாடுகளுக்கும் எந்தவித இடையூறும் அசௌகரியமும் ஏற்படாதவாறும் அவர்களது மனதும் வயிறும் நிறையும் வகையில் நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் திமுக தலைமையின் இது போன்ற செயல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தொண்டர்களுக்கு அவர்களது